காலை வணக்கம் நண்பர்களே. இந்த வந்து சட்டம் மிகவும் கண்டிப்பாக வழக்கறிஞராக இருந்தாலும் சரி, சாதாரண மனிதர்களாக இருந்தாலும் சரி, கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டும். இது என்னன்னு கேட்டிங்கன்னா, Right of Children to Free and Compulsory Education Act ரெண்டாயிரத்தி ஒம்போதில் Article fourteen A, right to education, fundamental right to have education up to the chil children age up to fourteen years. பதினான்கு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு கட்டாயமாக கல்வி தரப்பட வேண்டும். இது இந்த தீர்ப்பு பார்த்தீங்கன்னா, இதில் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெளிவாக தெரியறதுக்கான வாய்ப்பு இருக்குது. A I R two thousand twenty four Delhi நூற்றி எண்பத்தி ஏழு, A I R two thousand twenty four Delhi நூற்றி எண்பத்தி ஏழு, Deepak Raj versus Principal Apeejay School and others. இந்த இப்போ ரிட் பெட்டிஷனோட பொண்ணு, அந்த பொண்ணு பேர் வந்து பிரின்சிகா பிரின்சிகா. அந்த பொண்ணுக்கு ப்ரீ கேஜியில் சீட்டு கேட்டிருக்காங்க, ப்ரீ ஸ்கூல். ஆனால் அதை கொடுக்கல. கொடுக்காதனால ரிட் பெட்டிஷன் போட்டிருக்காரு. ரிட் பெட்டிஷனில் ரேஷியோ என்ன சொல்கிறாங்கன்னா, Right to Children Free and Compulsory Education வந்து அந்த எந்தெந்த பள்ளி அரசு மானியம் பெறாத தனியார் பள்ளிகள் கூட தங்கள் அருகாமையில் உள்ள கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்குது கீழே வசிக்கிற மாணவர்களுக்கு கட்டாயமாக கல்வி வ அனு வழங்க வேண்டும், அனு சீட்டு கொடுக்கணும். அதுதான் இதில் என்னன்னா பார்த்தீங்கன்னா, இது வந்து வருஷம் வருஷம் அந்த டைரக்டர் ஆஃப் எஜுகேஷன் வந்து ஒரு மேட் சீட் மேட்ரிக்ஸ் லிஸ்ட்டு கொடுப்பாங்க. அதில் ஜென்ரல் கேட்டகரி யார், E W S, economically weaker section and disadvantage group. அதுதான் அந்த குழந்தைங்க டிஸ்அட்வான்டேஜ் குரூப், அவங்களுக்கு இவ்வளோ யார் யாருக்கு எவ்வளோ சீட்டு கொடுக்கும், அந்த மாதிரி அதில் டாட்டாவை அனுப்பிச்ச பிறகு அந்த டாட்டா வந்து இப்போ ஸ்கூல் அத்தாரிட்டி வேணும்னா ஃபைவ் டேஸ்க்குள்ளே இல்லை பத்து நாள் எக்ஸ்டெண்ட்டாக சேலஞ்சு பண்ணியிருக்கலாம். அது ஒன்றும் பண்ணலை, ரெப்ரசன்டேஷன் கொடுக்கல. அதனால் அந்த டாட்டா பிரகாரம் இந்த குழந்தைக்கு சீட்டு கொடுக்க வேண்டிய இருந்ததுனால, சீட்டு கொடுக்க தவறியதுனால அந்த குழந்தைய அடுத்த கிளாஸுக்கு ப்ரொமோட் பண்ண உத்தரவு மேண்டமஸ் கொடுத்துருக்காங்க. அது வந்து கேஜி ப்ரீ ப்ரைமரிக்கு அட்மிஷன் கொடுக்க சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. நிறைய டிஸ்கஷன் பண்ணியிருக்காங்க. இதில் நிறைய விஷயம் என்னென்ன, economically weaker section, disadvantage group. அந்த டிஸ்அட்வான்டேஜ் குரூப்ன்றது இந்த Act, Right of Children to Free and Compulsory Education ஆக்டில் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் நீங்கள் வந்து இதெல்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து இது வந்து தீர்ப்பில் வந்து A I R two thousand twenty one S C nineteen eighteen, A I R two thousand seventeen S C three seventy three, A I R two thousand fourteen S C one zero double six. இதெல்லாம் வந்து எழுதப்பட்டிருக்கு. அதில் இந்த தீர்ப்பை வந்து ரெக்கமெண்ட் பண்ணி இந்த குழந்தைக்கு சீட்டு கொடுக்க சொல்லியிருக்காங்க. அடுத்த விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, இந்த ஆர்டிகல் ஃபோர்டீன் ஏ, அப்புறம் right to compulsory education to children below age of fourteen years வந்து இன்னொரு வகையான ரிமெடியும் இந்த ஆக்டில் சொல்லியிருக்கு. என்னென்னா, உங்கள் புள்ள ப அட்மிஷனில் சேர்த்துருப்பீங்க, ரெண்டு லட்சம் ஒரு லட்சம் போட்டு சேர்த்துட்ருப்பீங்க. சப்சிக்வெண்ட்டாக ஒரு வேளை உங்களுக்கு வந்து அந்த பணம் கட்ட முடியலன்னா நீங்கள் வந்து அவங்களுக்கு ரெப்ரசன்டேஷன் அனுப்பிச்சு, என்னால் பணம் கட்ட முடியல, பணம் கட்ட முடியலன்ற காரணத்துக்காக அந்த குழந்தைய கல்வி நிறுவனத்திலிருந்து வெளியேற்ற முடியாது இந்த சட்ட பிரகாரம். அதுக்கான கல்வி கட்டணம் அந்த மாநில அரசோ இல்லை அங்கே இருக்கிற வந்து முனிசிபாலிட்டி, அந்த உ- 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 உள்ளாட்சி அதிகாரிகள் அதிகாரம் படைத்த அமைப்புகள் வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும்னு உத்தரவு போட்டிருக்கு. அதனால் இதெல்லாம் கொஞ்சம் அருமையான தீர்ப்பு. சாதாரண மனிதர்களாக நீங்கள் இதை கண்டிப்பாக தெரிஞ்சுக்க வேண்டும். காலை வணக்கம்.